ஏதோ அவசரமாக ஏதோ ஒன்று எழுதி எடுத்துகிட்டு வந்தேன். யாரும் அது கவிதையா அப்படின்லாம் கேட்டாதீங்க. ஏதோ எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். அது வாசிக்கணும் அப்படின்னு இருக்கு, நான் வாசிக்கிறேன். மீண்டும் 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 அழைத்து செல்லுங்கள் பள்ளிக்கு. ஆ ஆ இ ஈ என்று என் கையை பிடித்து கரும்பலகையில் எழுத சொல்லித்தந்த என் முதல் முதல் வகுப்பு ஆசிரியரின் கைப்பிடித்து எழுத வேண்டும் போல இருக்கிறது. யாராவது அழைத்து செல்லுங்கள் மீண்டும் பள்ளிக்கு. அதே மாலை வேளையில் வீட்டு பாடமாக அம்மாவின் அருகே அமர்ந்து ஆ மீண்டும் சொல்ல வேண்டும், நான் சரியாக சொல்கிறேன் என்ற வாய்ப்பாட்டை ஓர் இரண்டு இரண்டு ஈர் இரண்டு நான்கு மூ இரண்டு ஆறு நாலு இரண்டு எட்டு ஐ இரண்டு பத்து. எனக்கு இப்போது வாய்ப்பாடு நன்றாக தெரியும் என்று இருந்தாலும் தவறாக அவரிடம் ஒப்பிக்க வேண்டும் போலத்தான் இருக்கிறது. அணுக்கருக்கள், மூலக்கூறுகள், உலோகங்கள் என அறிவியல் அறிவியல் ஆசிரியர் எல்லாரையும் பிடிக்கும், வேதியியலை தவிர. அரசு பொதுத் தேர்வில் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் இருக்கும், மீதி ஏழு மதிப்பெண் காணாமல் போயிருக்கும். என்னவோ வேதியியல் தெரியாமல் போனதுதான். ஐ படத்தில் ஒரு காட்சியில் இயக்குனர் சொல்வார், கதாநாயகன் கதா கதாநாயகன் கதாநாயகியிடம் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி என்று அணைத்துக் கொள்வதும் முத்தமிடுவதும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதுதான் கெமிஸ்ட்ரி என்று. இதெல்லாம் அப்போது தெரிந்திருந்தால் தூள்பட ஆறுமுகம் போல மனதில் இருக்கும் ஏதோ ஒரு கவிதையை மனதில் இருக்கும் ஏதோ ஒரு கவிதையை அங்கே எழுதி வைத்துவிட்டு நூற்றுக்கு நூறு எடுத்திருக்கலாம் போல. எத்தனை எத்தனை நினைவுகள், இவ்வளவு அன்பான ஆசிரியர்கள், சிறிய சிறிய அடிகள், எவ்வளவு அழகான அளப்பறை நிறைந்தது பள்ளி. அவசர அவசரமாக கிளம்பி அரசு பேருந்தில் கூட்டத்தோடு கூட்டமாக புத்தக பையை சுமந்து கூட்டத்தில் ஒருவர் மீது இடித்துவிட்டு யாரோ ஒருவரையும் திட்டு வாங்குவது. காலை மாலை என இருவேளை பள்ளிக்கு பேருந்தில் சென்று வரும் நினைவு அழகானது. இப்போது பேருந்தில் செல்லும் போதும் அந்த நினைவுகள் எட்டி பார்க்கும். மதிய சாப்பாட்டு மணி அடித்ததும் அடுக்கி வைத்திருக்கும் தட்டை அடித்து கொண்டு இடித்து தள்ளி வரிசையில் நின்று தட்டி தட்டி கொண்டு நின்று சத்துணவு ஆயாவை அன்போடு கத்தவிட்ட சுட சுட சாம்பாரும் சுட சுட சாப்பாடும் பருப்பு சாம்பாரும் காராமணியோ கருப்பு கடலையோ முட்டையோடு வட்டமாய் அமர்ந்து சாப்பிட்ட பொழுது அழகானது. எத்தனை உணவகத்தில் இவ்வளவு விலை கொடுத்து சாப்பிட்டாலும் அந்த சுவைக்கு ஈடாகாது. இப்போதும் யாராவது சாப்பிட வாருங்கள், போகலாம் பள்ளிக்கு.
வகுப்பறையில் உடைந்து உள்ள நாற்காலியில் ஒரு பகுதி உடைந்து விட்டால் அந்த கட்டையை தூக்கி கொண்டு பத்து ரூபாய் ரப்பர் பந்தில் மதிய உணவு இடைவேளையின் போதும் மாலை பள்ளி விட்டதும் பள்ளி மைதானத்தில் மட்டைப்பந்து ஆடிய பொழுது அழகானது. அந்த கட்டையை அடுத்த வகுப்பு மாணவன் எடுத்து வைத்து விடுவான் என்று மைதானத்தின் மண்ணுக்குள் ஒளித்து வைத்த நினைவும் அழகானது. பள்ளி வாழ்வு முடிந்து கல்லூரி வாழ்வு முடிந்து பணிக்கு சென்று கொண்டிருக்கிறோம் போல. முன்பு எல்லாம் ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்பொழுது எல்லாம் பிறந்த நாள் வரும்போது கொஞ்சம் அச்சம் மனதில், ஒரு வயது மேலே கூடிக்கொண்டே சீக்கிரம் வயதாகி கொண்டே போகிறது என்று. உடல் எடை, எப்போது திருமணம், யாராவது கேட்கும் கேள்வியில் தினம் தினம் ஒரு மாதிரி கடக்கும் நாட்கள். சில நேரம் சில பொழுது அணைத்து கொள்ள யாருடையாவது ஒரு கை, சாய்ந்து கொள்ள யாராவது ஒருவர் தோள், யாரோ ஒருவருக்காக யாரோ ஒருவர் அன்பிற்கு ஏங்கி கிடக்கும் மனம். எல்லாவற்றையும் கடந்து சில நேரம் மீண்டும் பள்ளி நாட்களுக்கே குழந்தையாய் போக முடியாதா என்ற ஏக்கம் மனதில் இருக்கும். கடப்போம், எல்லாம் ஒரு நாள் அழகாகும்.